வணக்கம். 27வது பாடம் உணவில்லாமல் வாழும் கலை. 27வது பாடம் நான் கண்டுபிடித்த விண்வெளி இயந்திரங்கள். நான் கண்டுபிடித்த விண்வெளி இயந்திரங்கள். நான் கண்டுபிடித்த விண்வெளி இயந்திரங்கள். சரி, நம்முடைய நோக்கமானது மனித சமுதாயம் விண்வெளியில் பெருகி வாழ்தல். இதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்கணும். சரியா? சரி, இதற்கு நாம் பரிணாம சித்தாந்தத்தை வேகப்படுத்த வேண்டும். பரிணாம சித்தாந்தத்தை வேகப்படுத்த வேண்டும். இதற்கு இந்தியாவில் கண்டுபிடித்து வளர்க்கப்பட்ட யோக முறை உதவுகிறது. யோகம் இல்லறத்தாருக்கும் துறவத்தாருக்கும் பொதுவானது என்று திருவள்ளுவர் எழுதுகிறார். குறள் எண் 263. இதுவரை நம்முடைய விஞ்ஞானிகள் நாம் விண்வெளிக்கு சென்று திரும்ப தகுந்த காற்றை உடனிறுத்து செல்லும் இயந்திரங்களை கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஸ்பேஸ் ஷட்டில் இருக்கு பார்த்தீங்களா, காற்று நீரும் கொண்டுட்டு போயிடுறாங்க. நான் கண்டுபிடித்துள்ள 2 இயந்திரங்கள் காற்றின் தேவை இல்லாமல் விண்வெளியில் மின்சாரம் தொடர்ந்து உற்பத்தி செய்ய வல்லது. அவற்றை நான் உலக பேட்டன்ட் உரிமை சட்டங்களுக்கு in international patent rules and regulation உட்பட்டு சுருக்கமாக கீழே விவரிக்கிறேன். கிராவிட்டி வீல் புவியீர்ப்பு சக்கரம். இது கிராவிட்டி எனப்படும் புவியீர்ப்பு விசையை மின்சாரமாக மாற்றுகிறது. ஈர்ப்பு விசை உள்ள எல்லா கிரகங்களிலும் இது வேலை செய்து தொடர்ந்து மின்சாரம் உற்பத்தி செய்ய வல்லது. இதனால் நாம் சந்திரன் முதலிய வேறு கிரகங்களில் மனித சமூகம் தொடர்ந்து வாழ்ந்து பெறக்கூடிய காலனிகளை அமைக்க முடியும். நம்ம 800 கோடி மக்களும் மேற்படி இயந்திரங்கள் 100 கோடி தேவை என்பது என் அபிப்பிராயம். The portable pollution free generator using mercury as movable weight உற்பத்தி செய்து விற்க ஆர்வமுள்ள தொழிலதிபர்கள் என்னுடன் தொடர்பு கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதற்கான விளக்கங்களை அனுப்புகிறேன். புரோட்டோடைப் செய்து பார்த்து உறுதி செய்து கொண்டபின் நான் எக்ஸ்க்ளூசிவ் அக்ரிமெண்ட் ஃபார்ம் படி ஒப்பந்தம் செய்து தொழிலை தொடங்க முடியும். இந்த மெஷின் வெளிவரும்போது உலகின் சக்தி பஞ்சம், எனர்ஜி கிரைசிஸ் தீர்ந்துவிடும். க்ளோசர் சர்க்யூட் வாட்டர் என்ஜின், நீர் உட்சுழற்சி இயந்திரம். இதை ஆசிரியர் தொழில் நான் இருந்தபோது 1977 கண்டுபிடித்தேன். இதை பற்றி குறிப்பு இப்புத்தகத்தில் 54வது பக்கத்தில் சுருக்கமாக நான் சொல்லுகிறேன். இந்த இயந்திரம் கிராவிட்டி ஈர்ப்பு விசை எதுவும் தேவையில்லாமல் விண்வெளியில் மனிதன் தங்கி பெருகும் காலனிகளை ஸ்பேஸ் ஸ்டேஷன் அமைக்க உதவும். மேலும் மனிதன் நீண்ட தூரம் விண்வெளி பயணங்களுக்கு அடிப்படையான விண்வெளி கப்பல்களை ஸ்பேஸ்ஷிப் நிர்மாணிக்க உதவும். மேற்கண்ட இந்த இரண்டு கண்டுபிடிப்புகளும் புதுமையான புதுமையானவை என்று மனித சமூகத்தின் பெருக்கத்திற்கு அடிப்படையானவை என்று நான் உறுதியளிக்கிறேன். மனித குலத்தின் செல்வம் நம் கல்வியும் நம் குழந்தைகள் தான். பெருமவற்றில் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேறு அல்ல பெற. ஆகையினால நாம் அனைவரும் விண்வெளிக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று இவர் கேட்டுக்கிறார். யார் கேட்கிறாரே? The great scientist Venkatesan asked to me, asked to them, asked to us. The great scientist required, the great scientist required with us. He announced we should ready to for the space travel. That's all.